Villupuram மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் புகழேந்தி மறைந்ததன் காரணமாக அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலின் முடிவுகள் ஜூலை 13ஆம் தேதி அறிவிக்கப்பட்டன. முன்னதாக 2021ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் படி விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்தம் 1,93,826 வாக்குகள் பதிவாகி இருந்தன. திமுகவின் புகழேந்தி 93,730 வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் 84,157 வாக்குகளும், நாம் தமிழர் வேட்பாளர் ஷீபா ஆஸ்மி 8,216 வாக்குகளும் பெற்றிருந்தனர். புகழேந்தி வெற்றி பெற்று விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினரானார். அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. விழுப்புரம் மக்களவைத் தொகுதி தனித்தொகுதியாகும். அதில் திமுக கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகளின் ரவிக்குமார் போட்டியிட்டார். விக்கிரவாண்டி பொது சட்டமன்ற தொகுதி விழுப்புரம் மக்களவைத் தொகுதிக்குள் அடங்கியிருக்கிறது. மக்களவைத் தேர்தலின் போது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் 1,82,426 வாக்குகள் பதிவாகின. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளின் ரவிக்குமார் 72,188 வாக்குகளும், அதிமுகவின் பாக்யராஜ் 65,365 வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சியின் முரளி சங்கர் 32,198 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியின் களஞ்சியம் 8,352 வாக்குகளும் பெற்றனர். இந்த வாக்குகளை கணக்கில் கொண்டால் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தமட்டில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை சேர்த்தால் திமுக கூட்டணியின் வேட்பாளரை காட்டிலும் அதிகமாக உள்ளன. அடுத்து 2024 சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாது என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அதிமுக தொண்டர்களின் வாக்குகளை பெற பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் முயன்றன. ஜெயலலிதாவின் படத்தை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை செய்தார். நாம் தமிழரின் சீமான் நேரடியாகவே அதிமுக தொண்டர்கள் தங்கள் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கோரினார். தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட போது மொத்தம் 1,96,233 வாக்குகள் பதிவாகியிருந்தன. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1,24,053 வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அன்புமணி 56,296 வாக்குகளும், நாம் தமிழரின் அபிநயா 10,602 வாக்குகளும் பெற்றனர். திமுக வேட்பாளர் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2024 மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 32,198 வாக்குகள் கிடைத்திருந்தன. தற்போது 56,296 வாக்குகள் கிடைத்துள்ளன. மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சட்டமன்ற தொகுதியில் 8,352 வாக்குகள் கிடைத்தன. இடைத்தேர்தலில் 10,602 வாக்குகள் கிடைத்துள்ளன.
ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் பெற்ற 65,365 வாக்குகளுக்கும் மேலான வித்தியாசத்தில் இந்த தேர்தலில் திமுகவின் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றுள்ளார். திமுக வழக்கமாக வாங்கும் வாக்குகளை காட்டிலும் அதிகமான வாக்குகளை இடைத்தேர்தலில் பெற்றுள்ளது. அதிமுக வாக்காளர்கள் எத்தனை சதவீதத்தினர் எந்த வேட்பாளருக்கு வாக்களித்தனர் என்று தெரியவில்லை. திமுக வேட்பாளருக்கும் பாமக வேட்பாளருக்கும் ஏன் நாம் தமிழரின் வேட்பாளருக்கும் வாக்குகள் அதிகரித்துள்ளன. அடுத்து 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் நிலையில் கட்சிகளின் நிலை என்னவாக இருக்கும்? விக்கிரவாண்டியில் இந்த இடைத்தேர்தலில் பதிவான 1,96,233 வாக்குகளில் விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழக அனுதாபிகளின் வாக்குகளும் இருக்கும். அடுத்து விஜயின் கட்சி தேர்தலை சந்திக்கும் போது அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னவாக இருக்கும்? அவர் திமுகவின் வாக்குகளை பிரிப்பாரா அல்லது அதிமுக அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிகளின் வாக்குகளை பிரிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சீமானின் நாம் தமிழர் பெறும் 8,000 அல்லது 10,000 வாக்குகள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளரின் வெற்றி தோல்வியை மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவையாக உள்ளன. ஆனால் நாம் தமிழர் வேட்பாளர் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்பு இருப்பதாக தோன்றவில்லை. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் சக்தியாக இருக்கலாம். விஜய் எதிர்கொள்ள இருக்கும் முதல் தேர்தல் என்ற நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பல்வேறு எதிர்பார்ப்புகளை எழுப்புகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாதது சரியா? விஜயின் தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டா? சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா? இந்த கேள்விகளுக்கு உங்கள் பதில்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இதுபோன்ற செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.